இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்குறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க.
எங்கள் அம்மா காலங்காத்தாலே பலாப்பழத்தோட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு பலாப்பழத்தை ஏதோ செய்ய போகிறாங்க. முழு பலாப்பழம் வாங்கினதுலேருந்து எங்கள் அம்மா ஒரே பலாப்பழ ரெசிபியாக போட்டுட்ருக்காங்க. நேற்று வந்து பலாப்பழ சப்பாத்தி செஞ்சாங்க. அப்புறம் பலாக்காய் பொரியல், அப்பா சிக்கன் குழம்பு வச்சு பக்கத்தில் அதை வச்சோன்னா அது மட்டன் மாதிரி இருந்தது. சூப்பராக இருந்துச்சு.
ஆமாம்,
இப்போ என்ன பண்ண போகிற?
இன்னைக்கு பலாப்பழத்தை வச்சு பாயசம் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதுவரையில Subscribe பண்ணாமல் வந்து Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற அந்த ஆளுங்கிற பெல்லை அமைத்து வைங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உடனே உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம பலாப்பழ பாயசம் செய்கிறதுக்கு பலாப்பழத்தை எடுத்துருக்கிறேன். இதில் இருக்கிற அந்த கொட்டையெல்லாம் எடுத்துருங்க. இந்த மாதிரி கொட்டையை எடுத்துட்டு இந்த தோல் மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நம்ம தோல் உரிச்சாச்சு. இதை வந்து நைஸாக அரைச்சிடக்கூடாது, ஒன்றா ரெண்டாக அரைச்சிக்கிட்டு காட்டுறேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் அப்படியே திப்பி திப்பியாக இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுருக்குறோம். அதில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. இப்போ நெய் காஞ்சது முந்திரி திராட்சையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி திராட்சை நல்லா செவந்துருச்சு, இப்போ எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பலாப்பழம் விழுதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அப்படியே கிண்டி விட்டுருங்க. அந்த நெய்யிலையே நல்லா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது லைட்டாக சூடாருனா போதும். அடுப்பை குறைச்சி வச்சு கொஞ்சம் நேரம் அப்படியே கிண்டுங்க. 1.5 மூடி தேங்காய் எடுத்து அரைச்சி வச்சுருக்கிறோம். இப்போ அதை வடிகட்டிக்கலாம். பாலை தேங்காய் பாலுக்கு இப்போ இதை வந்து வடிகட்டிக்கலாம். இப்போ தேங்காய் பால் எடுத்தாச்சு. நான் வந்து கெட்டி பாலாக எடுத்துருக்கிறேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ இதில் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு இனிப்புக்கு சேர்த்துட்டு கொஞ்சம் போல் ஏலக்காய் பொடி அதுவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிருங்க.
நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பாலை அதில் சேர்த்துக்கோங்க. நல்லா சுவையாக இருக்கிறதுக்கு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற அந்த முந்திரி திராட்சையை அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு கலக்கு, அவ்வளோதான். சூப்பரான பலாப்பழ பாயாசம் ரெடி. இந்த பாயாசம் ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம் குயிக்காக. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாட்டு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.
பால் பழம் உனக்கு தான், பாயாசமும் உனக்கு தான், சந்தனம் உனக்கு தான், சக்கரை பொங்கல் உனக்கு தான்.